அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Huda's cook book. நம்ம இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழியில் சமையல் பண்ணி சாப்பிட்டோன்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எல்லோருமே மேக்ஸிமம் பிராய்லர் கோழி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் நாட்டுக்கோழி வச்சு எப்படி ஈஸியாக குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 4-5 வரமிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கூடவே போட்டுக்கலாம். இதோட 4 ஸ்பூன் தனியா, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மணம் வந்ததுக்கு பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். அதில் நான் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நாட்டுக்கோழிக்குன்னு இல்லை, பொதுவாகவே எல்லா சமையலுக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இதில் 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது இஞ்சி பூண்டு விழுது அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோன்னா அதோட மணமும் ருசியுமே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா 3-4 கூட சேர்த்துக்கலாம். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா வதக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேன். புதினா கொஞ்சமாக போட்டாலே போதும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் என்னோட வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையுமே நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். வறுத்த மசாலா எல்லாத்தையுமே பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம கடையில் நாட்டுக்கோழி வாங்குறப்பவே நாட்டுக்கோழியை நல்லா சுட்டு மஞ்சத்தூள் தடவி தான் கொடுப்பாங்க. இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு முன்னாடியே வறுத்து அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனோட கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கி சிக்கனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும், இல்லைன்னா குழம்புல வந்து பச்சை வாடை அடிக்கும். அதனால நல்லா வதக்கிக்கிறோம். எவ்வளோ வதக்கணுமோ அவ்வளோ வதக்கணும்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நம்ம போட்ட மசாலா சிக்கன் எல்லாமே நல்லா வதங்கி நல்லா மணமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை திக்காக கிரேவி மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் இந்த குழம்புக்கு தேங்காய் ஊற்றலை, உங்களுக்கு வேணும்னா தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டுடலாம். ஒரு 2 விசில் விடுறேன். சின்ன கோழியாக இருந்தால் 2 விசில்லையே நல்லா வெந்துடும். கொஞ்சம் பெரிய கோழி, கொஞ்சம் முத்தலான கோழினா ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. குக்கரில் விசில் வர்றப்போவே மாஷா அல்லாஹ் வீடே மணமாக இருந்துச்சு. 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரோட ஃபுல் ப்ரெஷரும் போகிற அளவுக்கு வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா மாஷா அல்லாஹ் நீங்களே பாருங்கள் எவ்வளவு சூப்பராக தக தகன்னு இருக்குது. இந்த குழம்பு ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, பரோட்டா, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி வச்சு கிராமத்து ஸ்டைலில் சூப்பரான ஒரு குழம்பு பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.